தாம்பரம்-வேளச்சேரி இடையான சாலை அமைக்கும் பணி மந்தமாக நடைபெற்று வருவதால் அப்பகுதி புழுதிக்காடாக காட்சியளிக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தாம்பரம் வேளச்சேரியை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையாக தான் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய சாலை என்பது இருந்து வருகிறது. முன்பே குண்டும் குழியுமாக இருந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று கடந்த ஒரு வார காலமாக இந்த பணியை மேற்கொண்டுள்ள நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பெருமளவு மீண்டும் ஒரு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நிலையில்தான் மக்கள் இந்த வழியில் பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகளினுடைய வழித்தடமாகவும் அதே போல அருகிலேயே கல்லூரி மற்றும் பள்ளிகள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரதான பகுதியாக தான் இருந்து வருகிறது. அதனால் தினசரி இருசக்கர வாகனங்களில் பள்ளி மாணவர்களை அழைத்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் பெருமளவு சிரமத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். சாலையை அமைப்பதற்கான பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் காற்றில் பரவக்கூடிய அந்த புழுதி காற்று கண்ணில் படுவதாலும் பள்ளி மாணவர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை சீராக இயக்க முடியவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றனர். சில சமயங்களில் இந்த பகுதியில் விபத்து ஏற்படக்கூடிய அபாயம் என்பதும் தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிவாசிகள் முதற்கொண்டு வாகன ஓட்டிகள் என அனைவரும் ஒரு பாதிப்புக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலை என்பதுதான் தற்போது வரையிலுமே நீடித்து இருப்பதாகவும், இதனை உடனடியாக கவனத்தில் கொண்டு தொடர்ச்சியாக இதற்கான பணியை விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்பதே பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.